அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்துருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். நிறைய பேருக்கு பண விரயம் மட்டும் இல்லாம நேர விரயமும் ஆகுது. நேரம் விரயமாறதுனால நம்ம எதிர்காலமும் விரயமாகுது, நிகழ்காலமும் விரயமாகுது. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எதுவுமே நடக்காம தள்ளி போகுது நம்ம நேரத்தை விரயமாக்கிறதுனால. இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா பண விரயத்தை தான் கட்டுப்படுத்தவே முடியல. அதுலேயும் இப்போ பணத்தை எப்போ டிஜிட்டலைஸ்டாக மாற்றினாங்களோ அப்போலேருந்து இந்த ஜிபே, ஃபோன்பேன்னு எல்லா பக்கமும் இன்னமும் ஈஸியாக பணம் செலவாயிட்டு தான் இருக்குது. கையில் பெருசாக பணம் தங்க மாட்டேங்குது. நல்ல விஷயத்துக்காக தான் என் பணத்தை நான் செலவு பண்ணுறேன். ஆனால் மாத கடைசியில் திரும்பி பார்க்கும்போது அடுத்த மாதம் சம்பளம் வரத்துக்கு முன்னாடியே திரும்பவும் கடன் வாங்கறதுக்கான ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறேன். இல்லை ஒரு சிலருக்கு சம்பளம் வந்து 2-3 நாட்கள்லயே அந்த மொத்த சம்பளமும் காணாம போறது, கரையற நிலையும் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அதுக்கப்புறம் இவ்வளவும் பண்ணி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு வீட்டை கட்டலாம், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம், ஒரு நகை வாங்கலாம், அப்படி இப்படின்னு சீட்டு கட்டுனா அதுவும் ஏதாவது ஒரு வழியில பிரச்சனையா தூக்கிட்டு போயிடுறாங்க. எங்க பார்த்தாலும் லாஸ் லாஸ், நஷ்டம், விரயம். இது ஏன் நடக்குதுன்னு பார்த்தா ஜோதிடத்துல 12 பாவகத்துல முக்கியமான பாவகம் 12ஆம் இடம் விரயமோட்ச ஸ்தானம், விரயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். துலாம் ராசிக்கு விரயாதிபதி யாருன்னா புதன் பகவான். கன்னியாமனை உங்களுக்கு விரயஸ்தானமா வரும். அவரே உங்களுக்கு 9க்குரியவர், பாக்கியாதிபதி. இப்போ உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கணும், உங்களுக்கு இருக்கிற வேலையில உங்களை மாதிரி யாரும் இல்லை, அந்த அளவுக்கு நீங்க தான் உச்சம்னு மற்றவங்க சொல்லணும். ஒரு வேலை பார்க்கும் இடத்துல ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கவங்க, இல்லை நீங்க தான் ஒரு ஸ்டார்னே வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒரு பெயர் வாங்குற அமைப்பு. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் நீங்க தான் சூப்பர் ஸ்டாரா ஜொலிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி துலாம் லக்னம் இருவருக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள் தான். ஒரு கோவிலுக்கு போன நல்ல கூட்டம், ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அங்க இருந்தாங்க, கூட்டிட்டு போனாங்க, ரொம்ப பக்கத்திலேயே இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டேங்கிறது ஒரு பாக்கியம். 10 பேர் இருக்கிற இடத்துல எனக்கு மட்டும் ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது ஒரு பாக்கியம். நிறைய பேர் ஒர்க் பண்ற பிளேஸ்ல என்னோட எம்டி என்னை மட்டும் கூப்பிட்டு ப்ரமோஷன் கொடுத்தாரு, வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு பாக்கியம்தான். இந்த மாதிரி உங்களுக்கு பலவிதமான பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய கிரகமும் சேம் புதன் பகவான் தான். அதே சமயத்துல விரயாதிபதியும் புதன் பகவான் தான். இப்ப ஒரு வெளிநாடு போகணும்னு பிளான் பண்றீங்க, அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஆஃபீஸ் மூலமா வந்தா அவங்களே பணம் கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இது உங்களுக்கு பாக்கியம். இதே உங்க பணத்தை போட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா அது விரயம். இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது மகிழ்ச்சியா இருந்துட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு சுப விரயம். அங்க போன இடத்துல ஏதோ சரியில்லை, கொஞ்சம் சுமாரா இருக்கு, பிரச்சனைக்குரிய அமைப்புல இருக்கு, உங்களுக்கு மைண்டு சரியில்லாம திரும்ப வரீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத விரயம் தான். ஆக மொத்தத்துல இந்த பாக்கியாதிபதியே உங்களுக்கு விரயாதிபதியா வரும் காரணத்தினால உங்க பாக்கியத்துக்காக, உங்க பணத்துக்காக, உங்க கௌரவத்துக்காக அதிகம் பொருளை இழக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இழந்தாலும் திரும்ப சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு இவங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஏன்னா புதன் புத்திக்காரகன், எங்க இழந்தாங்களோ அங்கதான் சம்பாதிப்பாங்க. புதன்கிற சுய அறிவு கொண்டு மீண்டும் இவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடுறாங்க. இருந்தாலுமே இந்த புதன் அப்பப்ப என்ன பண்றாருன்னா சில இடங்கள்ல மாட்டி விட்டுருவார். புதன்னா ஜோதிடத்துல இன்னொன்னு சொல்லலாம், மாமன், மச்சான், மாப்பிள்ளை, இதெல்லாம் புதனுடைய ஆதிக்கம். சும்மா ஊர்ல யாராவது இருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வம்பு தானா தேடி வரும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய மாமன், மச்சான் இந்த மாதிரி உறவுகளுக்காக நிறைய இழப்பாங்க, நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க. அவங்களுடைய கடனுக்காக சில நேரங்கள்ல இவங்க பணம் கட்டுவாங்க. மாமன் வழி உறவுகளால அதிகம் தன்னுடைய பொருளாதாரத்தை துலாம் ராசி அன்பர்கள் இழக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிர்பந்தத்துக்குள்ள சிக்கிறதுக்கு காரணம் புதன் தான். ஒரு சிலருக்கு எனக்கு தான் மாமாவே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னா சமுதாயத்துல ஒரு உறவு முறைகள் இருக்கு. என்ன உறவு முறைன்னா கணவனை கூட மாமான்னு தான் அழைக்கிறாங்க இல்லையா? அப்ப துலாம் ராசியில பிறந்த பெண்கள் திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய உழைப்பு நேரத்தை அதிகம் குடும்ப பந்தத்துக்காக இழக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கும் ஆளாறாங்க. ஆண்களுக்கு எப்படி வரும்னா கணக்கு வழக்கு சரியா பார்க்காம, வந்த காசு எங்க போச்சுன்னு தெரியாம, ஏன்னா புதன்கிறவர் கணக்கு வழக்கு சொல்ற கிரகம், எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை, லாஸ் ஆயிடுச்சு. இப்படி இவங்க துலாம் ராசி அன்பர்கள் கடுமையான உழைப்பாளிகள். உழைச்சதுக்கு அப்புறம் அந்த வருமானத்தை வாங்குறதுல, கேட்டு வாங்குறதுல கொஞ்சம் யோசிப்பாங்க.
எங்கேயாவது நண்பர்கள் பழகிட்டாங்க, பழகுனவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கேயாவது கொஞ்சம் பணம் இருக்கா, கஷ்டமா இருக்குன்னு கூட இருக்கவங்க யாராவது கேட்டுட்டா பாக்கெட்ல இருந்து 500 1000ன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த கணக்கு வழக்கையே மறந்துடுவாங்க. சில நேரத்துல பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து எங்கேயாவது வைப்பாங்க, வச்ச இடத்த மறந்துடுவாங்க. உண்மையில் ஒரு பொருளை வச்ச இடத்துல அந்த வச்ச பொருளையே மறக்கிறதுல கெட்டிக்காரர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். மறந்ததுக்கு அப்புறம் வீட்டுல கணக்கு சொல்ல முடியாம அதுக்கப்புறம் யார்கிட்டயாவது கைமாத்தா வாங்குறது, கடன் வாங்குறது, இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி இதை எடுத்து அதுல போட்டு அந்த பணத்தை எடுத்து இதுல போட்டுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி அப்போதைக்கு அந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. திரும்ப அடுத்த மாசம் கணக்கு இடிக்கும், திரும்பவும் இதே ரொட்டேஷன். இப்படி கணக்கு வழக்குல சிக்கி தவிக்கிறவங்க, பணம் சார்ந்த கணக்கு வழக்குல சிக்கி தவிக்கிறவங்களா இருப்பாங்க துலாம் ராசி அன்பர்கள். இதுக்கு காரணம் புதன் பகவான் தான். அடுத்து யாரோ வாங்கின கடன், யாருக்கோ வந்த பிரச்சனை, துலாம் ராசிக்காரர்கள் ஏன்னா தராசு அம்சமா கொண்டவர்கள், நீதிமான்கள். பஞ்சாயத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் உட்கார வச்சு யாராவது பிரச்சனையில இருந்தா அவங்களுக்காக இவங்க நான் உனக்காக பொறுப்பேத்துக்கிறேன், நான் உனக்காக கேரண்டி கொடுக்கறேன், ஷூரிட்டி கொடுக்கறேன்னு கையெழுத்து போட்டுருவாங்க. இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சுயநலம் இல்லாம அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதுல கெட்டிக்காரர்கள் துலாம் ராசி அன்பர்கள். அப்புறமா அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க யாருக்காக நின்னீங்களோ அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ஜாமீன் போட்ட பாவத்துக்காக வாழ்க்கை முழுவதும் தண்டமா பணம் கட்ட வேண்டிய நிர்பந்தம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அப்படி சில தண்ட செலவுகள் இவங்களுக்கு வந்து அவங்களால பொருள் விரயங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுது. அடுத்து புதன்கிறவர் எழுத்துக்கான கிரகம். 12ஆம் இடத்து அதிபதியா இருக்கிறதுனால ஆதார்ல ஒரு பேர் இருக்கும், இவங்க சர்டிபிகேட்ல ஒரு பேர் இருக்கும், மார்க் ஷீட்ல ஒரு பேர் இருக்கும், இதெல்லாம் முடிஞ்சு பாஸ்போர்ட்ல ஒரு மாதிரி பேர் இருக்கும். இதெல்லாம் சரி பண்றதுக்காக இந்த ஆவணங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸா அலைய வேண்டிய நிர்பந்தம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமா இருக்கும். இதுலயும் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். அடுத்து துலாம்னாலே சுக்கிரன். சுக்கிரன்னா அழகுபடுத்திக்கிறதுக்காக, ஏன்னா அழகுக்கான கிரகமே சுக்கிரன் தான். அப்ப துலாம் ராசி அன்பர்கள் தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக, அழகா இருக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க வீட்டுல இல்லாத அழகான பொருட்கள் எங்க வீட்டுல இருக்கணும்னு நவீனப்படுத்துறதுக்காக இவங்க அதிகமான காலத்தையும் நேரத்தையும் விரயம் செய்து செய்ய வேண்டிய வேலையை செய்யாம ஏதோ பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. அதுக்கு காரணமும் இந்த சுக்கிரனும் புதனும் தான். இந்த மாதிரி வகையிலெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு விரயங்கள் அதிகமா வரும். இப்ப இந்த விரயங்களிலிருந்து எப்படி மீண்டு வரலான்னு பார்க்கும்போது, யாருனால விரயம் வருதோ அவங்கள சரி பண்ணாலே போதும். உங்களுக்கு விரயம் கொடுக்கறதே புதன் பகவான் தான். அப்ப புதனுக்குரிய அம்சம் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடவுளே, விரயம் எனக்கு கட்டுக்கடங்காம போகுது, இதுக்கு மேல என்னை காப்பாத்துறதுக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்லை, எனக்கு விரயாதிபதியும் நீங்களே, பாக்கியாதிபதியும் நீங்க தான், எனக்கு புகழ், கீர்த்தி, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே நீங்க தான் கொடுக்கணும். அதுக்காக உங்களுடைய எல்லையில வந்து என்னுடைய நேரத்தை நான் விரயம் செய்தாவது உங்க காலடியிலேயே உட்கார்ந்திருப்பேன்னு மகாவிஷ்ணுவுடைய காலடியில கெட்டியா பிடிச்சுக்கிட்டா துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய விரயங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். எங்க இருந்தாலும், தூரமா இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணு ஆலயம் சென்று விஷ்ணு வழிபாடு பண்ணலாம். அதே சமயத்துல வீட்டுல என்ன பண்ணலாம்னும் போது, துலாம் அப்படிங்கிறது காற்று தத்துவத்தின் அடிப்படையில சொல்லக்கூடிய ராசி. புதன்கிறவர் பேச்சுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர். வீட்டுல எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி மந்திர சொற்கள். சில வீடுகள்லாம் நமச்சிவாய, சரவணபவ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துடைய மந்திர சொற்களை கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒலிபெருக்கிய வாங்கி வீட்டில் வச்சு பூஜை அறையில வச்சு மந்திர சொற்கள் கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி வைக்கிறது துலாம் ராசிக்கு விரய செலவுகளால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து பெரிய நிவர்த்தியை தேடி கொடுக்கும். அதுக்கப்புறமா புதன் எழுத்து கிரகம். அதனால துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில் தினசரி கொஞ்ச நேரமாவது எழுந்து உட்கார்ந்து குலதெய்வத்தினுடைய பெயரை 108 முறையாவது எழுதுறது இவங்களுக்கு ஆத்ம பலத்தை அதிகப்படுத்தி பெரிய விரய செலவுகளிலிருந்து நிவர்த்தியை கொடுக்கும். குலதெய்வத்தினுடைய பெயரை 108 முறை எழுதுங்க. அடுத்து இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை முடிஞ்சா எழுதுங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் எழுதுங்க. இந்த மாதிரி நேரமெல்லாம் எனக்கு விரயமாகுதே, வேஸ்ட் ஆகுதே, லாஸ் ஆகுதேன்னு நினைக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு புண்ணியம். இதுதான் உங்களுக்கு பெரிய விரயங்களிலிருந்து காப்பாற்றும்.
இது பாகம் 1. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு, பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் 2ல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், 200% கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் 2ல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் 2 இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.